Hi guys, இன்றைக்கி வந்து செப்டம்பர் 2, 2025ஓட NIFTY 50ஓட டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா 24,653ல் ஓப்பன் ஆகிட்டு ஒரு 24,634ல் வந்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் மேலே போச்சு. அதுக்கு காரணம் வந்து ப்ரீவியஸ் டேயில் இருந்த பையிங் ப்ரெஷர். ஓகேவா? அங்கே போயிட்டு இந்த 24,750ல் வந்து என்ன ஆகியிருக்கு அப்படின்னா, கரெக்டாக அந்த 24,750ல் என்ன ஆச்சு அப்படின்னா, மார்க்கெட் வந்து போய் ஒரு ஃபேக் பிரேக் அவுட் மாதிரி வச்சு இங்கே இருக்கிற ஸ்டாப் லாஸ் எல்லாத்தையும் ஹன் பண்ணிவிட்டு ஒரு பேரிஷ் என்கல்ஃபிங் இதை வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து ஃபால். ஓகேவா? பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் இங்கேருந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சு மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட்டு, மறுபடியும் 24,700லேருந்து மார்க்கெட் வந்து ஃபால் அப் டு 24,525 வரைக்கும் வந்து மார்க்கெட் ஃபால் ஆச்சு. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடம் வந்து ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டில் வர்ற ஒரு 50%ஓட ரீட்ரேஸ்மெண்ட் லெவல். 1 hour சார்ட்டில் வந்து நம்ம பார்த்தா தெரியும். 1 hour சார்ட்டில் இந்த ஸ்விங் ஹைலேருந்து இந்த ஸ்விங் லோக்கு நம்ம ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் வரைஞ்சா எந்த இடத்துல எடுத்திருக்காங்க பாருங்கள். 50%ல் ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்திருக்காங்க, 24,700ல் எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஃபுல்லாக அந்த 1 hour candle வந்து ஃபுல்லாக இருந்த எல்லா இதையுமே வந்து என்கல்ஃப் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு சப்போர்ட்டில் நின்றுட்டுருக்காங்க. சப்போஸ் இந்த சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணுற பட்சத்தில் மார்க்கெட் நாளைக்கு இந்த இடத்துக்கு வரலாம், 24,400க்கு வரலாம். அப்படி இல்லை மார்க்கெட் வந்து நாளைக்கு ஏதாவது ஒரு நியூஸ்னால மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து 24,750 வரைக்கும் போகிறதை எதிர்பார்க்கலாம். ஓகேவா? இது ரெண்டும் இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் வந்து நாளைக்கு ஒரு சைடுவேஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஓஏ சார்ட்டில் 24,600லேயும் 24,550லேயும் வந்து நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி சைட்வேஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரேடிங் செட்டப் பண்ணிக்கோங்க, ட்ரேட் பிளான் பண்ணிக்கோங்க.